தமிழ் மக்களுடைய அரசியலிலே ஒரு சிக் ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக இதை காட்ட இந்த காலத்தை பார்க்கின்றோம். ஏனெனில் எங்களுடைய தமிழ் கட்சிகள் உடைந்து உடைந்து பிரிந்து பிரிந்து போய் அந்த கட்சிகள் பிரிந்ததனால் இன்று நாங்கள் தமிழ் மக்களுடைய எங்களுடைய உறவுகளுடைய எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாமல் ஒரு தீர்வையும் காண முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையிலே இதற்கு முக்கியமான காரணம் யாரையும் பிழை சொல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுடைய ஒற்றுமையின்மை தான் தெற்கத்திய அரசியலுடைய பலமாகவும் எங்களுடைய பலவீனமாகவும் காணப்படுவது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் பிரி கடந்த முறை தேர்தலை பார்த்தாலும் தொடர்ச்சியாக, அதாவது இரண்டு மூன்று கட்சிகளாக இருந்த கட்சிகள் இப்பொழுது எழுபத்தி எட்டாம் ஆண்டு புது அரசியலமைப்பை கொண்டு வந்து அந்த அரசியலமைப்பின் மூலம் கட்சிகள் அதன் அதன் பலனாக என்ன நடந்ததென்றால் எல்லோரும் கட்சிகளை கட்சியில் உருவாக்க துவங்கினார்கள். அந்த இருந்தாலும் கூட அந்த கட்சிகளை உருவாக்கிய இருந்தாலும் கூட இன்றைய நிலையை பார்ப்போமா இருந்தால் ஒரு கட்சியிலே, அதாவது தமிழரசு கட்சி எடுத்துக்கொண்டால் தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய முக்கியமான பிரதான கட்சியாக இருந்தது. ஆனால் அந்த கட்சி என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, மிகவும் கவலைக்குரிய விடயம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த கட்சி வந்து சிதறடிக்கப்பட்டு விட்டது. உதாரணமாக பார்ப்போமா இருந்தால் கடந்த தேர்தலிலே யாழ் மாவட்டத்திலே, கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால் இந்த தமிழரசு கட்சி, நான் முன்னர் இருந்த கட்சி, பதினைந்து ஆண்டுகள் அந்த கட்சியில் இருந்தவன். ஆனால் இந்த கம் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு பிரி உடைந்து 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 போய் எல்லா கட்சிகளும் உடைந்து போய் இப்போ தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே ஒன்றொன்றாக வருவோம். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே ஒரே ஒரு பிரதிநிதி தான் கடந்த நவம்பர் மாதம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் ஒன்றை கவனிக்க வேண்டும், அந்த பிரதிநிதி கூட அவரும் அதிகமான வாக்குகளை கிளிநொச்சியிலே பெற்றபடியால் தான் அவர் தெரிவு செய்யப்பட்டார். அவரும் அந்த கட்சியிலே இல்லாமல் இருந்தால் தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கூட கிடைத்திருக்காது. ஆகவே கொழும்புல நீங்கள் பார்ப்போமா இருந்தால் தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பேர் தேர்தலை போட்டியிட்டார்கள். அந்த ஒன்பது பேரிலே ஸ்ரீதரன் ஒருவராகவும் மிச்சம் சுமந்திரன் தலைமையில் எட்டு பேருமாக ஒன்பது பேர் போட்டியிட்டார்கள். அந்த எட்டு பேரும் சுமந்திரன் தலைமையிலே போட்டியிட்ட அனைவருமே மக்களால் தூக்கி எறியப்பட்டார்கள். மக்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கட ஒற்றுமையின்மை, எங்கட பலவீனம், எங்கட ஒற்றுமையின்மை, அந்த ஒற்றுமையின்மையின் காரணத்தில் தான் இன்றைக்கு சிங்கள தேசிய கட்சி, ஆயுதம் தூக்கி போராடிய கட்சி இன்று ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முக்கிய காரணம் நாங்கள் தான்.
அதாவது தெற்கிலே வாக்கு விழுந்தது, அது ஒரு புறம் வைப்போம். ஆனால் வடக்கு கிழக்கிலே நடந்தது எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்று. அங்கே பாராளுமன்றத்திலே எல்லாமாக பத்தொன்பது ஆசனங்கள் இருக்கின்றன, தமிழ் ஆசனங்கள். அதிலே எட்டு ஆசனங்கள் தமிழ் ஆசனங்களாகவும் தமிழரசு கட்சிக்கும், அதே போல எட்டு ஆசனங்கள் எம்பிபிக்கும் ஜேவிபிக்கும் எட்டு ஆசனங்கள். ஆகவே பாருங்கள் எங்கே நடக்கின்றது என்று. அதை விட இன்னும் திரு செல்வம் அடைக்கலநாதன், மற்றது சுயேட்சையாக கேட்ட அர்ஜுனா ராமநாதன் பார்த்தோமா இருந்தால் அங்கே எல்லாமாக இந்த நிலைமை வந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் ஒற்றுமையாக போட்டியிட்டு இருந்தால் இந்த எட்டு ஆசனங்களும் வரலாற்றிலே முதல் முறை இது நடந்தது. இந்த வரலாற்றிலேயே, அரசியல் வரலாற்றிலே முதல் முதலாக ஒரு சிங்கள தேசிய கட்சி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்று கூறினார். ஆ இது யார் பொறுப்பு? இதுக்கு இதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. அவர்களுடைய வாக்குறுதிகளை நம்பி மக்கள் என்ன மக்களே ஒரு பிழையும் சொல்ல மாட்டோம் நான். ஏனென்றால் பதினைந்து ஆண்டுகளாக தமிழரசு கட்சியினுள்ளே இருந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தமிழரசு கட்சியிலே நான் அரசியலுக்கு வந்தேன். எனக்கு அரசியல் ஒரு முகவரியும் இல்லை, எனக்கு ஒரு வாழ்வாதாரமும் இல்லை அரசியல். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? அரசியலை ஒரு முதலீடாகவும் தங்களுடைய வாழ்வாதாரமாகவும் எடுத்து விட்டார்கள். மக்களை பற்றி கவலைப்படவில்லை. ஒவ்வொருவரும் நான் ஏற்கனவே கூறியது போல தமிழ் தேசிய போர்வையில் அதை போ அந்த போர்வையை போர்த்து கொண்டு தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய வளர்ச்சியை, தங்களுடைய பொருளாதாரத்தை நன்றாக பெருக்கிக் கொண்டார்கள். யாரும் பேரை கூற வேண்டிய அவசியமில்லை, எல்லோரும் எங்களுடைய மக்கள் அறிவார்கள். என்னென்ன முறையிலே அவர்கள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டார்கள் என்பதை மக்கள் அறிவார்கள். நான் பேரை கூற தேவையில்லை. ஆகவே இந்த நிலைமை இன்று மாற வேண்டுமா இருந்தால் இன்னொரு விடயத்தை நான் இங்கு முக்கியமாக இங்கே குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், நாங்கள் தமிழரசு கட்சியிலிருந்து இறுதியாக நானாக ராஜினாமா ராஜினாமா கொடுத்து விலகியவன். ஏனென்றால் என்னை கட்சி விலத்த விலத்தவில்லை, நானாகத்தான் விலகினேன். ஏனென்றால் தொடர்ந்தும் அந்த சேத்துக்குள் இருக்க நான் விரும்பவில்லை. அது சேறு சேறாக்கி விட்டது. தந்தை செல்வா உருவாக்கிய அந்த வீடு இன்று ஒரு, எனக்கு சில வார்த்தைகளை வார்த்தைகள் வந்தாலும் அதை நான் தவிர்த்து கொள்கிறேன். அந்த அந்த வீடு அப்ப அது நாசமாக போய்விட்டது. அந்த வீட்டில் இருந்து ஒரு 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 வழியை பார்க்க வேண்டும் என்று அப்படி அந்த அடிப்படையிலே தான் நான் இறுதியாக பார்த்தேன். அந்த பார்த்தேன். இதிலிருந்து விலகி விலக வேண்டிய காலத்திற்கு கட்டாயம் என்று விலகித்தான் நாங்கள் மிக குறுகிய காலத்துக்குள் குறுகிய காலத்துக்குள் ஒரு மூன்று நான்கு கிழமைக்குள் ஒரு ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி, புதிதாக உருவாக்கி அந்த தேர்தலிலே போட்டியிட்டோம். நான் மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்றால், குறைந்த காலத்துக்குள் எந்த விதமான நிதி உதவியும் இன்றி எங்களுடைய சொந்த நிதியிலே, அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த விடயம், நிதியை பற்றி நான் பேச வரவில்லை, இருந்தாலும் கூட குறிப்பிட்ட குறிப்பிட்ட குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் தேர்தலிலே போட்டியிட்டு நல்ல கணிசமான வாக்குகளை ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறோம். மூன்று கிழமைக்குள் நாலு கிழமைக்குள். இதை ஏன் கூற வருகிறேன் என்று சொன்னால், அந்த என்னதற்கு இதற்காக நான் போட்டியிட்டமோ ஜனநாயக தமிழ் தேசிய தமிழ் தேசிய விரோத சக்திகள், மீண்டும் கூறுகிறேன், தமிழ் தேசிய விரோத சக்திகள் அரசியலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஒருவர், அதை பேர் நான் கூறவில்லை, எல்லோருக்கும் தெரியும். அந்த நோக்கத்திலே நான் போட்டியிட்டேனே தவிர நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்று நான் போட்டியிடவில்லை. எனக்கு போட்டியிட அவசியமும் இல்லை, எனக்கு நாடாளுமன்றம் செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, எனக்கு அது முகவரியும் இல்லை, வாழ்வாதாரமும் இல்லை. ஆனால் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும், இதற்காக நாங்கள் போட்டியிட்டோமோ அது வெற்றி அளித்தது. அந்த யாரு பா நாடாளுமன்றம் செல்லக்கூடாது என்று கருதினோனோ அவர் மக்களால் தோற்கடிக்கப்பட்டார். ஆகவே மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நான் கூற ஆசைப்படுகிறேன் என்னவென்றால், முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் தேர்தலிலே, அதாவது ஜேவிபி என்கிற என்பிபி இவ்வளவு ஆசனங்களை பெறுவதற்கு முக்கியமான காரணம் எங்களோட ஒற்றுமையின்மைதான் காரணம். தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுகத்திலே திரு சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார், தாங்கள் அழைத்ததாகவும் உதிரி கட்சிகள் இரண்டு பேர் மூன்று பேருள்ள உதிரி கட்சிகள் வந்து அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை என்றும், ஆகவே அவர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கூறினார். நான் மிகவும் தாழ்மையாக கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், தமிழ் தேசிய முக்கியமானபடியால் தமிழரசு கட்சிக்கு பிறகு நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தலைவர்களால் உருவாக்கப்பட்ட விடயம். அந்த தமிழ் தேசிய கட்சிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கலாம், அது வேறு விடயம். வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் உருவாக்கப்பட்ட அந்த நான்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபது இந்த உள்ளூராட்சி தேர்தல் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் தமிழரசு கட்சி மத்திய குழு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுடைய இல்லத்திலே ஒரு கூட்டம் நடைபெற்றது, மத்திய குழு கூட்டம்.
இப்போ மத்திய குழு கூட்டத்துக்கு நானும் சென்றிருந்தேன். மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. நாங்கள் தமிழரசு கட்சி தனிமையாக தனித்து போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் வைக்கப்ப ஒரு பிரேரணை வைக்கப்பட்டது. அது ஏற்கனவே கதைத்து விட்டு வந்துதான் மத்திய குழுவிலே அது அதாவது ஒத்திகை பார்த்துவிட்டு வருவார்கள் என்று அதே மாதிரி ஒத்திகை பார்த்து வந்து நடந்த விடயம். அப்பொழுது எல்லோரும் ஓரளவுக்கு அவருக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடங்களாக நாங்கள் ஒரு சாதாரண தேர்தலுக்காக வேண்டி ஒரு ஒரு உள்ளூராட்சி தேர்தல் அவசியமானது தான் இருந்தாலும் கூட அந்த அவசியமான தேர்தல் அந்த தேர்தலுக்காக வேண்டி நாங்கள் தமிழ் தேசிய அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விடக்கூடாது என்ற வாதத்தை முன்வைத்தேன். இருபது நிமிடம். இறுதியில் அவர்கள் முடிவெடுத்தார்கள், நாங்கள் தனியே தான் போட்டியிடுவது என்று. இங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து மற்ற கட்சிகள் பிரிந்து செல்லவில்லை. பிரிந்து சென்றது தமிழரசு கட்சி. நான் அப்பொழுதே கூறியிருந்தேன். ஆனால் சேனாதிராஜா அவர்களுக்கும் தலைமை தாங்கினார். அவரும் என்னோடு என்னுடைய நிலைப்பாட்டில் அவரும் இருந்தார். ஆனால் அவருக்கு செயல்படுத்த முடியவில்லை. செயல் இழந்திருந்தார் என்று கூற வேண்டும். ஏனென்றால் அவர் ஒதுக்கப்பட்டார். கட்சிக்குள்ளே மாவை சேனாதிராஜாவும் திரு சம்பந்தன் அவர்களும் அவர்களுக்கும் பலத்த கடா மார்பில் பாய்ந்த மாதிரி அவர்கள் மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆனால் இருந்தாலும் சேனாதிராஜா அவர்களும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடையக்கூடாது, சிதறக்கூடாது என்பதிலே என்னோடு இருந்தார். அதே போன்று மத்திய குழுவில் ஒரு உறுப்பினர் வவுனியாவைச் சேர்ந்த சேனாதி இதை தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து நாங்கள் தனியே போகக்கூடாது என்ற கருத்திலே இருந்தார். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? தமிழரசு கட்சி தனித்து போய்விட்டு அவர்களுடைய தேர்தல் பிரசாரங்களிலே தமிழரசு கட்சி என்று போட்டு கீழே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று போடுவார் போட்டிருந்தார்கள். டிவோர்ஸ் எடுத்தது பூரா அது போட இயலாது. விவாகரத்து எடுத்தால் விவாகரத்து எடுத்த மாதிரி தான், பிரிஞ்சா பிரிஞ்சதுதான். ஆனால் அது மக்கள் மக்கள் மடையர் அல்ல. அவ இந்த நிலைப்பாட்டில் இப்பொழுது இதை கேட்கிறார்கள், நாங்கள் பிரிந்து விட்டோம். ஆனால் உண்மையாக பிரித்தது யார்? அதை நாங்கள் தெளிவாக தெரிந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆகவே முக்கியமாக நான் ஒரு விடயத்தை நான் கூற வருகிறேன் என்றால், பிரிந்து பிரிந்து செல்றது ஒரு முக்கியமான விடயம் என்றால், மக்கள் நாங்கள் தேர்தலிலே வந்து ஒரு கட்சியை உருவாக்கி தேர்தல் பிரசாரத்துக்கு சென்றிருந்தோம். ஆனால் வேட்பாளரை பிரசாரம் செய்ய முடியாது, சட்ட ரீதியாக சட்ட ரீதியற்ற செயல்பாடு. இதை நான் மக்களுக்கு கூற வேண்டிய அவசியம் என்னவென்றால், தேர்தலுக்கு நாங்கள் சென்ற வேளையிலே, பிரசாரத்துக்கு சென்ற வேளையில் ஒரு உறவுகளை அதாவது வாக்காளர் பெருமக்களை, தாய்மார்களை, சகோதரிகளை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்கள் ஒரு ஒரு இல்லத்துக்கு சென்றிருந்தேன் பருத்தித்துறையில். அந்த தாயார் என்னை அழைத்து தனது மகளை கூப்பிட்டார். எங்களுக்கு வந்த துண்டு பிரசுரம் எல்லாத்தையும் கொண்டு வாருங்கள் என்றார்.
ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும், பதினஞ்சு இருபது இருக்கும். அந்த தாய் என்னிடம் கேட்ட கேள்வி, இதோ பாருங்கள், பதினஞ்சு இருபதா நீங்கள் பிரிந்திருக்கிறீர்கள், சுயேட்சை குழு ஒரு பக்கத்தால் இருபது கிட்ட, கட்சிகள் வந்து பதினஞ்சு பதினாறு கிட்ட, அது நாங்கள் என்ன செய்கிறது? நியாயமான கேள்வி. மக்களோடு மக்கள் சலிப்படைந்ததுக்கும் வெறுப்படைந்ததுக்கும் அவர்கள் அதிருப்தி அடைந்ததுக்கும் முக்கிய காரணம் எங்களுடைய பிளவு. அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க முடியாத சூழ்நிலையிலே தான், அவர்கள் ஒரு நம்பிக்கையிலே தான் சிங்கள தேசிய கட்சியான என்பிபிக்கு வாக்களித்தார்கள். அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. வாக்குகளை கூட்டி பார்த்தீர்களா இருந்தால், கடந்த தேர்தலில் நடந்த வாக்குகளை பார்ப்போமா இருந்தால், வெளிப்படையாக பிரிந்து பிரிந்து போயிருந்தாலும் கூட மற்ற தமிழ் தேசிய கட்சிக்கு விழுந்த வாக்குகளை விட எண்பதாயிரம் வாக்குகள் தான் என்பிபிக்கு விழுந்திருந்தது. மூன்று ஆசனங்கள் சிங்கள கட்சிக்கு இங்கே, மிகுதி மூன்று ஆசனங்கள் பிரிந்து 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 எங்களுக்கு வந்திருந்தது. ஆகவே ஒன்றாக இருந்திருந்தால், நாங்கள் ஒற்றுமையாக கேட்டிருந்தால், இப்பொழுது மிகவும் கவலையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த அந்த நிலைமை, அதை விடுவோம் ஒரு பக்கம். ஒரு தனித்தலைமை இருக்க வேண்டும். தமிழ் தேசியத்தை கொண்டு போகிறதுக்கு ஒரு தனித்தலைமை, பொறுப்புள்ள தலைமை, அதே போல கொள்கை பிடிப்புள்ள தலைமை அவசியமானது. ஆனால் இங்கே கொள்கை பிடிப்பு இல்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் ஆனால் ஒரு விடயம், இப்பொழுது தெரிவுகள் நடந்து முடிந்து விட்டன. நாடாளுமன்றமும் துவங்கி ஆறு மாதம் ஆகின்றது. இந்த ஆறு மாதத்தில் என்ன நடந்திருக்கிறது என்றதை பார்க்க வேண்டும். இந்த ஆறு மாதங்களில் அதாவது என்பிபி ஜேவிபி அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்னவென்றால், நாங்கள் வெளியே இருந்து எதிர்க்கட்சியிலிருந்து ஆயிரம் குறைகளை கண்டுபிடிக்கலாம். ஆனால் நாங்கள் ஆளுங்கட்சியானால் அந்த கேள்விகளுக்கு நாங்கள் மறுமொழி சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுகிறோம். அது கட்டத்தை என்பிபி வந்திருக்கின்றது. அறுபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பதினாலாம் தேதி ஐந்தாம் மாதம் ஒரு அன்றைய ஒரு போய தவச போய டேட் சிங்களம் வருகிறது, ஒரு போய நாளிலே தான் இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. பௌர்ணமி நாளிலே தான் ரோகண விஜயவீர ஏழு இளைஞர்களை கொண்டு அந்த கட்சியை ஆரம்பித்தார். ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி போராட்ட அவர்கள் ஜனநாயக ரீதியாக அது எப்படி இருந்தாலும் கூட போராட்டத்தின் மூலம் எழுபத்தி ஓராம் ஆண்டு போராடினார்கள். கலவரம் நடந்தது, நான் கண்ணால் பார்த்தவன் இதை. எண்பத்தொன்பது அதை விட மோசம். ஆகவே இந்த கலவரங்கள் மூலம் இருந்து இறுதியாக அவர்கள் ஜனநாயக ரீதியாக இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவர்கள் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் ஆட்சிக்கு வந்திருந்து வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் இருப்பதை நாங்கள் கண்ணால் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன கூறினார்கள்?
மிகவும் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். சுருக்கமாக சொல்ல போனால் முக்கியமான விடயம், எங்களை பாதிக்கின்ற விடயம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று கூறினார்கள். ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டும். அவர்களும் ஜேவிபியும் வந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு, எழுபத்தொன்றை விடுவோம் நீண்ட காலம், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜேவிபியும் அதே போல விடுதலை புலிகளும் வடக்கிலும் தெற்கிலும் நடந்த பல க கலவரங்கள், பல பல போராட்டங்களினால் அந்த காலகட்டத்திலே வந்து போலீசார் கைது செய்து எந்த விதமான காரணமும் இல்லாமல் கூட கொண்டே போலீஸ் நிலையத்திலே கொண்டு அவரை கொலை செய்திருக்கிறார்கள் எத்தனையோ இளைஞர்களை. அந்த கைது செய்து அந்த அந்த கட்டத்திலே எண்பத்தொன்பதாம் ஆண்டு வடக்கிலையும் தெற்கிலையும் நடந்த இந்த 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 போராட்டங்களினால் ஒன்பதினாயிரம் இளைஞர்கள், ஒன்பது ஒன்று ரெண்டு அல்ல, ஒன்பதினாயிரம் இளைஞர்கள் அப்பொழுது தடுப்பு காவல் வைக்கப்பட்டார்கள் வரலாற்றிலே. இதை சர்வதேச மன்னிப்பு சபை தனது அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறது. அங்கேதான் அரசியல் கைதி என்று அது சர்வதேச மன்னிப்பு சொல்கிறது கூறுகிறது என்னவென்றால், ஒருவர் தடுப்பு காவல் வைக்கப்பட்டால் வேற சர்வ அது அது வந்து அரசியல் கைதிகள். ஆனால் இங்கே நீதி அமைச்சர் அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்கிறார். வேறு யாரும் அமைச்சர் சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை, அல்லது வேறு கட்சிக்காரர் சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. ஜேவிபி போராட்டத்தின் மூலம் எவ்வளவோ கைதி கைதிகளை எவ்வளவோ இழப்புகளை சந்தித்தவர்கள் வந்து இப்பொழுது பதவிக்கு வந்தவுடன் அரசியல் கைதி இல்லை என்றார்கள். ஆனால் நீதி அமைச்சர் என்னுடைய மிக நெருக்கமானவர், எனக்கு முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக தெரியும், அது வேறு விடயம். ஆனால் இது வேறு விடயம். ஆகிய அரசியல் கைதிகள் விடுதலை செய்வென்றார்கள். இப்பொழுது வெளிப்படையாக பிமல் ரத்நாயக்க கூறுகிறார், அரசியல் கைதி விடுதலை செய்ய மாட்டோம் என்று. இதை நம்பியும் எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்காக பாதிக்கப்பட்டவர்கள். அது ஒரு பக்கம். அடுத்த விடயம் கூறினார்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று. அவர்கள் நீக்க வேண்டியவர்கள் ஏனென்றால் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு நான் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொண்ணூறாவது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆயிரக்கணக்கான கைதிகள், ஜேவிபியினுடைய கைதிகள், ஜேவிபிக்கு போராட்டம் நடத்திய கைதிகள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. நானும் பல வழக்குகளில் ஆஜரானேன் சட்டத்தரணி என்ற முறையில். இப்போது கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது, அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறியவர்கள் இன்று வெளிப்படையாகவே பயங்கரவாத சட்டத்தை நீக்க நீக்கப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது அப்படி அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களும் காணி விடுவிப்பு என்றார்கள். இப்பொழுது எல்லாமே வந்து முதலில் வந்தவுடன் ஒரு ஷோ காட்டுற என்ற மாதிரி அப்படி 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 இப்படி என்றால் அது இப்பொழுது நிலைமை புற்றாக மாறி இருக்கின்றது. அவர்கள் அரகல போராட்டத்தின் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அரகல போராட்டத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த ஆட்சிக்கு, இந்த இந்த ஆட்சியாளரை வருவதற்கு, ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு காரணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இலங்கை வரலாற்றிலே ஆனால் என்ன நடந்தது? அரகல போராட்டத்தை நடாத்தியவர்கள் நடாத்தியவர்கள் நடாத்தியவர்களை கைது செய்து பயங்கரவாத சட்டத்துக்களே தடுப்பு காவல் வைக்கப்பட்டார்கள். அப்பொழுது இந்த ஜேவிபி குரல் கொடுத்தது. ஆனால் இதே ஜேவிபி அரகல போராட்டக்காரர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தை கைது செய்யப்பட்டார்கள். முஸ்லீம் இளைஞர்கள் பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். எங்களுக்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நாட்டிலே பயங்கர பதவிக்கு வந்தவுடன் இந்த ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும் என்னவென்றால், இந்த நாட்டிலே உள்ள சட்டங்களில் ஒருவரை தடுத்து வைப்பதற்குள்ள ஒரே ஒரு சட்டம் பயங்கரவாத தடை சட்டம். நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக நான் வாதாடி கொண்டிருக்கிறேன். இந்த பயங்கரவாத சட்டத்தை வெளியே இருந்து கொண்டு சொல்லலாம், ஒழிப்போம் நீக்குவோம் என்று. எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழரசு கட்சியும் ஊர்வலம் சென்றது. ஆனால் என்னவென்றால், இந்த விடயத்தை பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம் என்று கூறியவர்கள் அதை பதவிக்கு வந்த பிறகு அவர்களுக்கும் யாரையாவது தடுத்து வைக்க வேண்டுமா இருந்தால் ஆட்சியில் இருப்பவர்கள் இந்த பயங்கரவாத சட்டம் பாதிக்கப்பட வேண்டும். ஆகவே அது நீக்கப்படும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஆனால் அதை நீக்கினால்தான் நாங்கள் ஜி ஜிஎஸ் ஜிஎஸ்டி சலுகை தருவோம் என்பார்கள். ஆனால் இவர்கள் இறுதியாக ஒன்றுமே நடக்கவில்லை. ஆகவே இந்த பயங்கரவாத சட்டமும் நீக்கப்படவில்லை. அது நீக்கப்பட ஒரு விடயத்தை நான் கூற வேண்டும் என்னவென்றால், எங்களுடைய தலைமைத்துவங்களுடைய பலவீனங்கள் பயங்கரவாத தடை சட்டம் நாற்பத்தி எட்டாம் எழுபத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாம் இலக்க சட்டமாக இந்த நாட்டிலே கொண்டு வரப்பட்டது. பயங்கரவாத சட்ட பயங்கரவாத தடை சட்டம் அல்ல, பயங்கரவாத சட்டம் கொண்டு வரப்பட்ட வேளையிலே இங்கே தான் இந்த ஒரு விடயத்தை நான் எங்களுடைய ஒற்றுமையின்மை என்பதையும் எங்களுடைய அதிகார அதிகார போட்டி என்பதற்கும் ஒரு நல்ல உதாரணம் என்னவென்றால், இதை கொண்டு வர போட்ட போது தமிழ் தலைமைத்துவங்கள் பேரை கூற விரும்பவில்லை, அவர்கள் ஏதோ முடிந்த விஷயம். தலைமைத்துவங்களுக்கு திரு ஜே ஆர் ஜெயவர்தனா கூறினார், இது தற்காலிகமாக கொண்டு வர சட்டம், அதை நாங்கள் இன்னொரு ரெண்டு வருடம் மூன்று வருடத்தில் நீக்கி விடுவோம் என்று திரு அமுதலிங்கத்திலிருந்து அவ்வளவு பேரும் அதுக்கு ஆதரவளித்தார்கள். பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரத்துக்கு ஆதரவளித்தது தமிழ் தே எங்களுடைய தமிழ் தலைமைத்துவங்கள். ஆனால் விசேடமான அம்சம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி அதன் பிறகு பல பல பயங்கரவாத தடை சட்டத்திலே சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. இறுதியாக ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இலக்க சட்டம் டுவெல் டுவெண்ட்டி டூ திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த திருத்தம் கொண்டு வரப்பட்ட பொழுது எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இல்லை, வழமை போல எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நான் ஒருவன் மட்டும்தான் கூறினேன், இந்த சட்டம் ஆதரிக்கப்பட வேண்டும் என்று. பயங்கர தடை சட்டத்திலே திருத்தம் நிச்சயமாக ஆதரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் திருத்தத்தை அவர்கள் பார்க்கவில்லை. அந்த திருத்தத்தை ஆதரித்தபடியினால்தான் கட்சிகள் அந்த திருத்தத்தை ஆதரிக்க வேண்டும் சொன்னேன். ஆனால் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள்.
அதாவது ஆதரிக்க எதிர்க்க வேண்டிய எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எதிர்க்காமல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரிக்காமல் அங்கே எதிர்த்து ஆதரித்தார்கள், இங்கே எதிர்த்தார்கள். ஆனால் எதிர்த்த ஆண்டவன் கிருபையாலே அந்த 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 சட்டம் சட்டமூலம் சட்டமூலம் அமுலாக்கப்பட்டு அதனால் நூற்றி ஐம்பது கைதிகள் பிணையிலும் விடுதலையும் சென்றார்கள். இப்பொழுது இருபது கைதிகள் தான் இருக்கிறார்கள். ஆகவே இது இதை எதை எதை நான் கூற வருகிறேன் என்று சொன்னால், நாங்கள் ஆகவே இறுதியாக இந்த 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 அரசை பொறுத்தவரையிலே அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு இருந்த அரசை விட இவர்களுடைய செயல்பாடுகள் இன்னும் மோசமாக போகும் என்பது நிலைப்பாடு இப்போ காணப்படுகிறது. காணிகளை விடுவிப்போம் என்றார்கள், இன்னும் காணிகள் பறிபோகும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. விகாரங்கள் பெருகலாம் பெருகலாம். அது அது போன்று அந்த அந்த நிலைப்பாடு தான் இப்பொழுது காணப்படுகின்றது. ஆகவே இதற்கு ஒரே ஒரு வழி, இந்த அடிப்படையிலே தான் நாங்கள் தீர்மானித்தோம். நாங்கள் ஒன்றுபட்டு நின்றால் வெளியே, நாங்கள் ஒரு கட்சியாக ஒரு ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் இருந்தால் வெளியே, மற்றபடி இந்த தமிழ் சமூகத்தையும் தமிழ் தேசியத்தையும் பார்க்க முடியாது என்றபடியாகத்தான் ஜனநாயக தமிழரசு கட்சியாகிய எங்களுடைய, ஏன் ஜனநாயக தமிழரசு கட்சி என்று வைத்தோம்? உண்மையான தமிழரசு கட்சியிலே, நான் இருந்த கட்சியிலே ஜனநாயகம் இல்லை. ஒருவர் தான் அங்கே, ஒருவர் தான். ஒருவர் என்றால் சர்வாதிகாரி தான், யார் என்று தெரியும், தெரிந்த விடயம். ஏனென்றால் அதற்கு எல்லோரும் கட்டுப்படுவார்கள் என்றால் எல்லோருக்கும் தேவை வந்து பதவி. கொள்கைகள் எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம், தலைமைத்துவ பதவி. தலைமைத்துவ பதவியை பா பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் நடந்த விடயத்தை, தலைமைத்துவ தேர்தல் நடந்தது, தெரிவு செய்யப்பட்டார் ஒருவர், ஸ்ரீதரன் என்று ஒருவர் தெரிவு செய்யப்பட்டார். அடுத்த கிழமை வந்து நீதிமன்றத்திலே வழக்கு. யார் வைத்தது? கட்சிக்குள்ளேயே. ஆக கட்சிக்குள்ளேயே ஒரு முரண்பாடு, கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையின்மை. அன்று வேட்பாளர் தெரிவு, வேட்பாளருடைய அறிமுக இதுக்கு திரு சிவஞானம் ஸ்ரீதரன் வரவில்லை, சமூகம் அளிக்கவில்லை. ஆக கட்சிக்குள்ளே தங்கட வீட்டுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாதவர்கள் மற்றவர்களை பார்த்து ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்களே. முதலில் தங்கள வீட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். திரு சம்பந்தரும், நான் வெளிப்படையாக கூறுவேன், சம்பந்தரும் அவரே தேடிக்கொண்ட விஷயம், மாவையும் அவரும் தேடிக்கொண்ட விஷயம். ஆனால் அவர் இருவருமே மறைந்த பிறகு நான் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறேன், கௌரவம். ஆனால் மிகவும் இறுதி ஆட்டத்திலே மிகவும் எதை கூறுவதென்று தெரியவில்லை. இறுதி கட்டத்தில் அவர்கள் மிகவும் மன வேதனை அடைந்திருந்தார்கள். ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் இப்பொழுது நாங்கள் கட்சியை ஒரு எங்களுடைய கட்சி இப்பொழுது எங்களுடைய முழு நோக்கமும் வந்து நாங்கள் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் செயல்பட வேண்டும், நாங்கள் ஒன்று கூட வேண்டும். யார் பெருசு யார் சின்னன் என்பதல்ல, ஆறு ஆறு என்பதில்லை. ஒரு தலைமைத்துவத்தின் கீழே பொறுப்பான பொறுப்பான அதே போல கொள்கை பிடிப்புள்ள ஒரு தலைமைத்துவத்தின் கீழே நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஜனநாயக ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து நாங்கள் செயல்படுகின்றோம். அது செயல்பட்ட எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், வெற்றி தோல்வியெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம், எங்களுடைய முழு நோக்கமும் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்பொழுது நீங்கள் உதாரணமாக பார்ப்போமே, ஏற்கனவே நாங்கள் மூன்று ஆசனங்களை, நான் கூறுவது யாழ்ப்பாணத்தில், வடக்கில் பார்த்தா ஐந்து ஆசனங்கள், வடக்கிலே முழு வவுனியா வடக்கில் பார்த்தா ஐந்து ஆச ஆறு ஆசனங்கள், அதில் ஒன்றை தவிர ஐந்து ஆசனங்கள் இழந்து விட்டோம். ஆகவே அவர்கள் எங்களை இப்பொழுது என்பிபி கட்சியினுடைய தெரிவு செய்யப்படுபவர்கள் பட்டிருப்பவர்கள் மக்கள் எல்லோரும் அவர்கள் ஒரு அவர்களை அவர் இவர்கள் எப்படி இந்த தேசிய கட்சி பாவிக்கும் என்று சொன்னால், ஒருவருக்காக அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதா, ஒருவருக்காக பொறுப்பான பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதா இந்த அரசிலே? தமிழ் மக்கள் எங்களுடைய உறவுகள் தெரிவு செய்த என்பிபியிலே தெரிவானவர்களுக்கு ஒருவருக்காவது பொறுப்பான பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. அவர்கள் அவர்களை அவர் அதாவது அவர்களை ஒரு தங்க தங்களுடைய தேவைக்கு பாவிப்பார்களே தவிர மக்கள் எதிர்பார்த்தது கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது எங்களுடைய தீர்மானம் என்னவென்றால், எல்லா முரண்பாடுகளையும் தவிர்த்து ஒரு படியா ஒரு தலைமைத்துவம். இங்கே போட்டி என்னடா, எல்லோரும் தலைவர், எல்லோரும் பிரபாகரனாக பார்க்கிறார்கள். பிரபாகரன் ஒன்றுதான், செல்வநாயகம் ஒன்றுதான், ஜிஜி பொன்னம்பலம் ஒன்றுதான். ஆகவே எல்லோரும் பிரபாகரனாக முடியாது, எல்லோரும் செல்வநாயகம் ஆக முடியாது, எல்லோரும் ஜிஜி பொன்னம்பலம் ஆகவும் முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே எல்லோரும் தலைவர்கள். ஆக இந்த இந்த தலைவர் பிரச்சனையும் பதவி பிரச்சனையும் அப்புறம் தமிழரசு கட்சிக்குள்ள என்ன போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது? இப்பொழுதும் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது. அந்த வழக்கிலையும் தெரிவு செய்யப்பட்ட தலைவருக்காக குகதாசனுக்காகவும் இப்பொழுது இருக்கிற நாடாளுமன்ற குகதாசனுக்காகவும் நான் தான் போய் வழக்கு நடத்தினேன். ஆகவே ஆகவே நீதிமன்றத்திலே நிற்கின்றது. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் இல்லை, இப்பொழுது பதில் தலைவர் இருக்கிறார். கட்சிக்கு ஒரு செயலாளர் இல்லை, பதில் செயலாளர். இந்த கட்சியை நம்பி மக்கள் வாக்களிக்க முடியுமா? முதல்ல வீட்டை துப்புராக்குங்க, அது வரைக்கும் குடி போக முடியாது.
நான் அதாவது தமிழரசு கட்சியை பாதிக்க வேண்டும் என்று கூறவில்லை, உண்மையாக யதார்த்த நிலையை பாதிக்கிறேன் என்ன கூறுகிறேன் என்றால் பதினைந்து ஆண்டுகள் அங்கிருந்து பார்த்தவன் எவ்வளவு முயற்சித்து பார்த்தவன் ஒரு சதமும் நான் பெற்றுக்கொண்டது கிடையாது. எல்லாமே நான் என்னுடைய இதுதான். இதுதான் ஏற்கனவே கூறியது போல எனக்கு அது தமிழரசு கட்சி முகவரியும் அல்ல, எனக்கு வாழ்வாதாரமும் இல்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய நாங்கள் இந்த முறை கூட்டாக போட்டியிட்டு மக்கள் மக்களை ஒன்று திரட்ட வேண்டும். அதாவது என்பிபியில இருந்து மக்கள் மக்களுடைய ஆனால் மக்களை பல சொல்ல முடியாது. மக்கள் வந்து எங்களுடைய உள்ள வெறுப்பின் காரணமாகவும் அவர் அதனால் தான் வாக்களித்தார்கள் மாறி. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற விடயத்தை பார்க்கும் பொழுது எனக்கு நிச்சயமாக தெரியும், மக்கள் அப்பொழுது வாக்களித்தார்கள், ஆனால் இப்பொழுது கிழக்கு தெற்கிளை மீது நிலப்பாடு தான். ஆகவே மக்கள் மீண்டும் எங்களுக்கு எங்களோடு இணைந்து செல்வார்கள், எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.